வணக்கம் டு ஸ்டார் பொதிகை யோகா. இப்போ நம்ம பார்க்க போகிறது diabetic exercise. First position Vajrasan. நம்ம வஜ்ராசனுக்கு வரக்கூடிய பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா போத் லெக்கு ஸ்ட்ரெச் கொடுத்துக்கலாம். பாடி எல் ஷேப்பில் இருக்கணும். இப்போ நம்ம டயபெட்டிக் இப்போ இருக்க காலகட்டத்தில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டயபெட்டிக் வந்து ரொம்ப அஃபெக்டாக இருக்குது. நம்ம யோகா மூலமாக ஆசனங்கள் வழியாக எப்படி அதை வந்து குணமாக்குறது, எந்தெந்த ஆசனாஸ் பண்ணால் டயபெட்டிக் வந்து சரியாகும் அப்படின்ற மெத்தட் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். இப்போ அப்படியே ரெண்டு காலையும் ஸ்ட்ரெச் நீட்டிக்கலாம். நீட்டிட்டு இப்போ வலது காலை ரைட் ஹேண்ட் சைடில் ஃபோல்டு பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அப்படியே இடது காலையும் அவுட்வேர்டில் ஃபோல்டு பண்ணி உங்களுடைய பாட்டம் வந்து ஹீலில் சீட் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இந்த வஜ்ராசன் பொசிஷனுக்கு வந்துட்டீங்க. இந்த வஜ்ராசன் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்பைனை நல்ல ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரும். பேக் பெயின், லோயர் பெயின் இது எல்லாமே இருக்காது. நம்ம இந்த பொசிஷனுக்கு வந்துட்டாலே ஸ்பைன் ஸ்ட்ரைட் ஆகிடும். இதில் வந்து நம்ம 84 lakhs இருக்குது இந்த வேர்ல்டில் ஆசனா. நம்ம பண்ணக்கூடிய ஆஃப்டர் ஈட்டிங் ஃபுட்டு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆசனா இந்த வஜ்ராசனா மட்டும்தான். ஏன்னா இந்த பொசிஷனில் உட்காந்தா நல்ல டைஜஸ்டிவ் ஆகும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நம்ம அளவுக்கு மீறி கொஞ்சம் எக்ஸஸாக ஃபுட்டு எடுத்துட்டோம், அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு இருந்தால் நீங்கள் உடனே ஒன்றும் இல்லை, இந்த வஜ்ராசனத்தில் உட்காந்து ஒரு 10 மினிட்ஸ் இப்படி உட்காந்துட்டு நீங்கள் ரீட் பண்ணவோ இல்லை நீங்கள் எதாவது ஒரு டிவி பார்க்குறதோ அந்த மாதிரி இந்த பொசிஷனில் உட்காந்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து நல்லா ஒர்க் ஆகி நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ அதுக்காக இது யூஸ் ஆகும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய ஒரே ஆசனா வஜ்ராசனம். நம்ம இப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு 3 பிரீத் எடுத்து அவுட் பண்ண போகிறோம். Close your eyes. Slowly, gently open your eyes.